ஹலோ, வணக்கம். நம்ம வீட்டுக்கு ஃபங்க்ஷனில் நிறைய பேரை இன்வைட் பண்ணுவாங்க. இன்வைட் பண்ணும்போது எல்லாருமே நல்லா சந்தோஷமாக வருவாங்க. வரும்போது இந்த கதவு நல்லா இருக்குது, இந்த டைல்ஸ் நல்லா இருக்குது, இந்த கேட் நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லாமே அப்படியே சொல்லிக்கினே வருவாங்க. நிறைய பேர் நல்லா அப்ரிஷியேட் பண்ணி வருவாங்க. அதில் ஒரு சில முகம் என்ன பண்ணுவாங்க, ஆரம்பிக்கும் போதே நான் குட்டி வீடாக இருக்குன்னா இவ்வளோ பெரிய வீடாக கட்டியிருக்கீங்க, இதுக்கு ஃபைனான்ஸ் என்ன பண்ணீங்க, எப்படிப்பா இந்த பணத்தெல்லாம் மேனேஜ் பண்ணீங்க, எங்கெங்கே கடன் வாங்குனீங்க, எந்த பேங்க்கில் லோன் வாங்குனீங்க, எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, இதெல்லாம் 10 பேருக்கு முன்னாடி கேட்பாங்க. அது வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையாயிடுது. அது வந்து நம்ம ஃபைனான்ஸ் மேட்ரு வந்து இப்படி 10 பேர் எதிர்க்க நம்ம கேட்குறோமே, அவங்க என்ன நினைப்பாங்க, அது நம்ம எப்படி அவங்க வெளிப்படையாக சொல்ல முடியும் அப்படின்றது அவங்களுக்கு அந்த இங்கிதமே தெரியாமல் இருக்கும். அதை மறுபடியும் மறுபடியும் கேட்டுனே வருவாங்க. அதுபோல் நிறைய இன்னொருத்தரோட ஃபேமிலிக்கு போனோம்னா நம்ம பார்த்தோமா, எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணோமா, முடிஞ்ச அளவு அவங்களுக்கு எதனா உதவி பண்ணோமா அப்படின்னு வரத்தனங்கள சிறந்தது. அப்புறமா அதுக்கடுத்து உள்ளே வந்து அவங்க மகன் சப்போஸ் மகளோ யாரோ ஃபாரின் போயிருக்காங்கன்னு வச்சிங்களேன். ஃபாரின் போயிருக்காங்கன்னா வந்து உங்கள் மகன் நீங்கள் இவ்வளோ கடன் வாங்கிட்டீங்களே, ஃபாரின் போயிருக்காரு, அவன் பணத்தை அனுப்புவானா, இந்த கடனெல்லாம் அடைச்சிட முடியுமா அப்படின்ற ரெண்டாவது கேள்வி அவங்களுக்கு மனசுக்குள்ளே வந்துடும். உள்ளே வந்து துருவி துருவி உங்கள் பையன் என்ன பண்ணுறாங்க, பொண்ணு என்ன செய்கிறாங்க, அது இதுன்ட்டு எல்லா கதையும் கேட்டு மொத்தத்தையும் முடிச்சிருவாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கதை ஒன்று கூட வெளியே வராதுங்க. அப்படியே வீட்டுக்குள்ளே பர்ஸ்ட் ஆகி வெளியே வர தெருவுக்கு வர ஸ்டேஜில் தான் நம்மக்கிட்ட சொல்ல வருவாங்க, எங்கள் வீட்டில் இப்படி ஆச்சு, எங்கள் ஹஸ்பண்ட்க்கு இப்படி ஆச்சு, எங்கள் பொண்ணுக்கு இப்படி ஆச்சு, ஆனால் நாங்கள் எல்லாம் சரி பண்ணிட்டோம். ஆனால் இன்னொருத்தர் விஷயத்தை ஏன் அப்படி நிறைய தெரிஞ்சுக்கணும்னு உள்ளே வரீங்க? அவங்க சொன்னால் அவங்களே பாதிக்கப்பட்டவங்களே இல்லை அந்த விஷயத்துக்குள்ளே இருக்கவங்களே சொன்னாங்கன்னா கேட்டுக்குங்க. நீங்களா அது உள்ளே போயிட்டு நிறைய ஃபைனான்ஸ் மேட்டர்லாம் நிறைய நம்ம கேட்கக்கூடாது. அதுவும் 10 பேர் எதிர்க்க கேட்கறது அது நல்லா இல்லைங்க. அது என்ன மக்களே, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.